உங்க வாழ்க்கையில சில ஆட்கள்லாம் இருக்கவே கூடாது. உங்க போன் புக்ல சிலரோட நம்பர் இருக்கவே கூடாது. உங்க ஃபேஸ்புக்ல சில ஆளுங்க இருக்கவே கூடாது. அன்ஃப்ரெண்ட் பண்ணுங்க. உங்க இன்ஸ்டாகிராம்ல சில அந்த ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும், அவனை பிளாக் பண்ணுங்க. சில ஆட்கள் உங்க வாழ்க்கையில அக்கினி அவிக்கிறதுக்குனே சுத்திட்டு இருப்பான். They are the fire extinguishers. Get rid of them. Or you befriending people that are putting out the fire constantly. ஐயா, அக்கினி இருக்குங்க, ஒரு பக்கம் அக்கினி வருது, ஆனா இன்னொரு பக்கம் இப்படி தீ அணைப்பான், தீ அணைச்சுக்கிட்டே இருந்தா எப்படி அக்கினி எரியும்? இன்னைக்கு நிறைய பேர் வாழ்க்கையில அதுதான் பிரச்சனை. So what is the plan of action? Evaluate your relationships. இன்னைக்கு போய் உட்கார்ந்து evaluate பண்ணுங்க. இந்த கேஸ்ல நம்ம சுத்தி இருக்கணுமா? ஐயோ பாஸ்டர் கோவிச்சுக்குவாங்க. கோவிச்சுக்கிட்டுங்க. நீங்க அக்கினியா இருக்கிறது முக்கியமா இல்ல அவங்க கோவிச்சுட்டு போறது முக்கியமா? போனால் போகட்டும், போங்க. அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், ஆகாதன சம்பாஷணைகள் அப்படின்னா பேட் கம்பெனி. 1 கொரிந்தியர் 15:33, ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கத்தை கெடுக்கும்ங்கிறார். அப்படிப்பட்ட ஆட்களை துரத்தி விடுங்க.